இன்றைய காணொலியில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான இந்த வார ராசி பலன்கள். மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த வாரம் வெகு சிறப்பான நற்பலன்களை சந்திரனின் சஞ்சாரம் மற்றும் ராசி அதிபதியின் சஞ்சார நிலையிலிருந்து உணர்வீர்கள் என்றால் அது மிகையாகாது. வெகு சிறப்பான உடல் ஆரோக்கியமும் மிகுந்த மன வலிமையும் தைரியம் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு காரிய வெற்றிகளையும் நீங்கள் இந்த வாரத்தில் முழுமையாக சுவீகரிக்கிறீர்கள். தங்களின் மனதில் இருந்த நெடுநாள் ஆசைகள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. தெய்வீக அனுகூலம் அதிக அளவில் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் வெகு சிறப்பான நன்மைகளை மட்டுமே நீங்கள் பெறுவீர்கள் என்றால் அது மிகையாகாது. வருமானம் தன்னிறைவாக வந்து சேரும். பொருளாதார உதவிகள் கேட்ட இடத்திலிருந்தெல்லாம் வெகு அற்புதமாக வந்து சேருகிறது. குடும்பத்தில் மிதமிஞ்சிய மகிழ்ச்சியை நீங்கள் பெறுகிறீர்கள். சுப விசேஷங்களில் கலந்து கொள்வதற்குண்டான அற்புதமான வாய்ப்புகளும் புதியதொரு முயற்சி வழியிலிருந்து வரக்கூடிய அபரிவிதமான வெற்றிகளையும் நீங்கள் இந்த வாரத்தில் சுவீகரிக்கின்றீர்கள். கல்வி கேள்விகளில் அபரிவிதமான வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை மேசராசியை சார்ந்தவர்கள் பெறுகிறார்கள். அதே சமயம் மேசராசியை சார்ந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கை வெகு சிறப்பாக கைகூடி வருகிறது. நல்லதொரு சத்சந்தான பிராப்தை பெறுவதற்கு உண்டான குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை இந்த வாரத்தில் நீங்கள் பெற்று மகிழ்கிறீர்கள் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். இந்த வாரம் முழுவதுமே மிக இனிமையான ஒரு வாரமாக உங்களுக்கு அமைகிறது. தைரியம், தன்னம்பிக்கை மிதமிஞ்சிய அளவில் வெளிப்படும். இளைய சகோதர வழியிலிருந்து வரக்கூடிய ஆதரவு பரிபூர்ணமான வெற்றிகளை தரும். வாழ்க்கை துணை வழியிலிருந்து வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு வெகு சிறப்பான நன்மைகளை பெற்றுத்தரும் என்றால் அது மிகையாகாது. ஒரு வீரியமிக்க செயல்பாடுகளை இந்த வாரத்தில் நீங்கள் முன்னெடுப்பீர்கள். சக தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளை பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மேசராசியை சார்ந்தவர்களும் அரசு துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அபரிதமான நன்மைகளை பெறுவதற்கான ஒரு நேரமாக இந்த வாரம் அமைகிறது என்றால் அது மிகையாகாது. புதிய சொத்து சுக சேர்க்கை, வண்டி வாகன யோகம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கிறீர்கள். ஆன்மீக பயணங்கள் வழியிலிருந்து அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கைகூடி வருகிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. பொருளாதார ரீதியான தன்னிறைவு உண்டாகிறது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஆறாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் இளம் சிகப்பு வர்ணம் உங்களுக்கான வெற்றிகளை தன்னிறைவாக வாரி வழங்கும். இறை வழிபாட்டில் சுப்பிரமணியர் வழிபாடு சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு இந்த வாரத்தில் வழங்குகிறது. வாழ்த்துக்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. குறிப்பாக தங்களுடைய மூத்த சகோதர வழியிலிருந்து வரக்கூடிய முன்னேற்றங்களும் அபரிவிதமான வளர்ச்சியும் தன்னிறைவான முன்னேற்றங்களை உங்களுக்கு நிச்சயமாக வாரி வழங்குகிறது. மனதில் புதியது ஒரு நம்பிக்கை, தைரியம், தன்னம்பிக்கை, புதிய முயற்சி, விடாமுயற்சி போன்ற விஷயங்களை முன்னெடுத்து உங்கள் வாழ்வின் வெற்றிகரமான சுபயோகங்களை சுவீகரிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இந்த வருடமும் ஆரம்பிக்கிறது. வருடத்தின் முதல் வாரமும் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கிடம் கிடையாது. தங்களுடைய புலனுக்கு அப்பாற்பட்ட அறிவாற்றல் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக் கொள்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் உண்டாகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து அபரிவிதமான முன்னேற்றங்கள் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். வருடத்தின் ஆரம்பத்தில், வாரத்தின் ஆரம்பத்தின் நாட்களிலே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தன்னிறைவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே காணப்படுகிறது அப்படிங்கிறத மாற்று கருத்துக்கிடம் இல்லை.
வாரத்தின் மத்தியம பகுதியில் சற்று மனக்குழப்பமும் மன அழுத்தங்களும் இருக்கலாம். தேவையில்லாத வீண் விரயங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கலாம். முதலீடுகள் வழியிலிருந்து வரக்கூடிய லாபங்கள் குறைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. வாழ்க்கை துணை வழியிலிருந்தோ அல்லது குடும்பத்தின் உறுப்பினர்கள் வழியிலிருந்தோ உங்களுடைய மன நிம்மதி கேள்விக்குறியாவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். இருப்பினும் உங்களோட உடல் நலம், மனநலம் வெகு சிறப்பாகவே அமைகிறது. வாரத்தின் இறுதி நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான வருமான வாய்ப்பை பெற்றுத்தரும். குடும்பத்தில் மிதமிஞ்சிய மகிழ்ச்சியும் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான விஷயங்களை முறையாக செய்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் அவர்களுக்கான பொருளாதார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்குண்டான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டாகிறது. பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு உயர் பதவியை நிச்சயமாக பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலதிகாரிகளோட ஆதரவு உண்டாகிறது. தைரியம், தன்னம்பிக்கை மிதமிஞ்சிய அளவில் செயல்படக்கூடிய இந்த வாரத்தில் உங்களோட முன்னேற்றம் என்பது வெகு அபரிவிதமான தன்மையிலேயே இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடமில்லை. தங்களுடைய மன நிம்மதி சார்ந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கருத்தில் கொண்டால் இந்த வாரம் வெகு அற்புதமான நன்மைகளை மட்டுமே உங்களுக்கு வழங்குகிறது என்று நாம் இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். இறை வழிபாட்டில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை இந்த வாரத்தில் முழுமையாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். எண்கள் மிதமிஞ்சி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் எண்ணை பயன்படுத்தி நலமிருங்கள். அடர் பச்சை வர்ணம் உங்களுக்கு இந்த வாரத்தில் சகல நிலைகளிலிருந்தும் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு தொழில் ரீதியான அபிவிருத்தி, தன்னிறைவான முன்னேற்றம், இளைய சகோதரம் மற்றும் மூத்த சகோதரர் வழியிலிருந்து வரக்கூடிய ஆதரவு, பொருளாதார ரீதியான வெகு சிறப்புகளை வென்றெடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு, அதிர்ஷ்டத்தின் தாக்கத்தை முழுமையாக உணரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது என்றால் அது மிகையாகாது. தங்களுடைய திட்டமிடுதல்கள், கமிஷன் பேஸில் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய தொழில்கள் அல்லது ஏஜென்சி துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. பல புண்ணிய தேத்திரங்களுக்கு சென்று வருவதற்குண்டான அருமையான வாய்ப்பு பெறுகிறீர்கள். வாரத்தின் ஆரம்ப நாட்கள் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளையும் தெளிவான சிந்தனையையும் நிச்சயமாக வழங்குகிறது. கல்வி கேள்வியில் அபரிவிதமான வெற்றிகளை இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் பெறுகிறீர்கள் என்றால் அது மிகையாகாது. தங்களுடைய வாழ்க்கை துணை வழியிலிருந்து வரக்கூடிய உதவிகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக சிறப்பான நன்மைகள் நிச்சயமாக வாரி வழங்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அகன்று தெளிவான சிந்தனை பிறப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு தெய்வீக அனுகூலம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். தெய்வீகத்தின் அருள் ஆசி பரிபூர்ணமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைகிறது. குறிப்பாக குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை தன்னிறைவாக பெறக்கூடிய ஒரு யோக காலமாக அமைகிறது. வெகு காலமாக தடைபெற்றிருந்த திருமண வாழ்க்கையும் நல்லதொரு சத்சந்தான பிராப்தத்தையும் பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை மிதுன ராசியை சார்ந்தவர்கள் இந்த வாரத்தில் பெற்று மகிழ்கிறீர்கள். தங்களுடைய நண்பர்கள், கூட்டாளிகள், வெளிவட்டார பழக்க வழக்கம், வாழ்க்கை துணை, எதிர்பாலின சேர்க்கை, இந்த வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஒரு சுபயோகமான பலாபலன்கள் தன்னிறைவாக நடைமுறைக்கு வர இருக்கின்றது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. எதிர்காலத்தில் உங்களுக்கான ஒரு புதிய வாய்ப்புகளை வென்றெடுப்பதற்கான ஒரு அடித்தளத்தை இந்த வாரத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள் என்றால் அது மிகையாகாது. கல்வியில் வெகு சிறப்பான வெற்றி உண்டு. தொழில் ரீதியான அபிவிருத்தி உண்டு. வேலைவாய்ப்பில் அதீத முன்னேற்றங்களை பெற முடியும். மேலதிகாரிகள் ஆதரவு நிச்சயமாக உண்டு.
உடல்நலம் மனோ வலிமை மிகுந்து காணப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இறை வழிபாட்டில் காலபைரவர் வழிபாடு உங்களுக்கான சிறப்புகளை நிச்சயமாக பெற்றுத்தரும். தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் எண்ணையும் மூன்றாம் எண்ணையும் பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் இளம் சிகப்பு வர்ணமும் இளம் பச்சை வர்ணமும் உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை பெற்றுத்தரும். வாழ்த்துக்கள். கடக ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த வாரம் தொழில் ரீதியான தன்னிறைவான யோகத்தை தர காத்திருக்கிறது. குறிப்பாக தங்களுடைய தொழிலில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை நீங்கள் நிச்சயமாக வென்றெடுப்பீர்கள். அரசு துறை சார்ந்த கௌரவ பதவிகளை அலங்கரிப்பதற்கும் பொதுமக்கள் சார்ந்த ஒரு உயர் பதவி சார்ந்த விஷயங்களை வெகு எளிதாக சுவீகரிப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு தேடி வருகிறது என்றால் அது மிகையாகாது. பொது காரியங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் வெகு சிறப்பான நன்மைகளை தன்னிறைவாக வழங்கும். குறிப்பாக இந்த தொழில் ரீதியான அபிவிருத்தி உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெகு சிறப்பாகவே அமையும். விவசாயிகளுக்கான ஒரு தன்னிறைவான முன்னேற்றம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கிறது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். பொது வாழ்வில் இருப்பவருக்குத்தான் இந்த வாரம் வெகு சிறப்பான உயர் பதவிகளை அமர வைத்து அழகு பார்க்கும் என்பதை நாம் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். சில மனக்குழப்பங்களும் மன அழுத்தங்களும் உங்களுக்கு குடும்ப வழியிலிருந்து வந்தாலும் பொது வாழ்விலிருந்து வரக்கூடிய பாராட்டுதல்களும் ஒரு உத்வேகத்தை தரும். உங்களுக்கு ஏற்றம் மிகுந்த யோக காலத்தை நீங்கள் இந்த வாரத்தில் பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் மிதமிஞ்சிய அளவில் இருக்குது அப்படிங்கிற கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் வீண் விரயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயங்களை வெகு சிறப்பாக முன்னெடுப்பது அவசியமானது. பெண்களுக்கான ஒரு சிறப்பான யோகமான வாரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்கள் வாழ்வில் புதுவிதமான மாற்றங்களை நிகழ்த்தக்கூடிய வாரமாக பெண்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். ஒரு தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், திருமணம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், புத்திரபாக்கியம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், பொருளாதார ரீதியான தன்னிறைவாக இருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு கடகராசியை சார்ந்தவங்களுக்கு கைகூடி வருகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது, தொழில் விருத்தி அபிவிருத்தி சிறப்பாக அமைகிறது. எதிர்காலம் சார்ந்த சரியான முடிவுகளை மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது அவசியமானது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். மன அழுத்தம் மனப்போராட்டம் சார்ந்த விஷயங்களிலிருந்து விடுபடுவதற்கு இறை வழிபாடு வெகு சிறப்பான முன்னேற்றங்களை தரும். குறிப்பாக திருப்பதி பாலாஜி வழிபாடு சிறப்பான சுபயோகங்களை தன்னிறைவாக வாரி வழங்குகிறது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஏழாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் உங்களுக்கு வெகு சிறப்பை தரக்கூடிய இளம் மஞ்சள் மற்றும் சிகப்பு இரண்டு வர்ணங்களை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வாழ்த்துக்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் வெகு அற்புதமான நற்பலன்களை தங்களுடைய முதாதிர்கள் சொத்துக்களை சுவீகரிப்பதின் அமைப்பிலிருந்து பெற்று மகிழ்கிறீர்கள். குறிப்பாக உங்களுடைய அறிவுபூர்வமான நடவடிக்கைகள், குலதெய்வத்தின் ஆசிர்வாதம், மூதாதையர்களுடைய சொத்து, பூர்வீக சொத்து, இது மாதிரியான விஷயங்கள் இருந்தெல்லாம் வெகு அற்புதமான நற்பலன்களை இந்த வாரத்தில் நீங்கள் சுவீகரிக்கிறீர்கள். இதுவரை தங்களுடைய வளர்ச்சியில் அதீத உன்னிப்பான விஷயங்களை கடைபிடிக்காமல் இருந்திருந்தால் கூட இந்த வாரத்தில் அதன் வெளிப்பாடு ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கான ஒரு தனித்துவமான அடையாளத்தை நீங்கள் இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொள்வீர்கள். மற்றவர்களால் புகழ்ந்து பாராட்டப்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்களை நீங்கள் சுவீகரிப்பீர்கள். அதே சமயம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், சாஸ்திர வல்லுநர்கள், ஆன்மீக பெரியோர்கள் இவர்களுடைய பரிபூர்ண ஆசிர்வாதத்தை நீங்கள் இந்த வாரத்தில் பெற்று மகிழ்கிறீர்கள். உடல் ஆரோக்கியம் மிகுந்த நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். இதுவரை இருந்து வந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு அற்புதமான முன்னேற்றங்களை நீங்கள் நிச்சயமாக சுவீகரிக்க இயலும். எதிர்பாராத ஒரு சுப விசேஷங்களை கலந்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பும், புதிய ஆடை ஆபரண சேர்க்கை சார்ந்த விஷயங்களை வென்றெடுப்பதற்குண்டான அற்புதமான நேரமாகவும் இது அமைகிறது. அரசு துறையில் பணியாற்றக்கூடிய சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு உயர் பதவி உண்டு. தனியார் துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற நபர்களுக்கு மேலதிகாரிகள் ஆதரவு வழியிலிருந்து ஊதிய உயர்வு உண்டாகும். தொழில் ரீதியான அபிவிருத்தி தன்னிறைவாக அமைகிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. சமுதாய பெரிய மனிதர்களால் கௌரவ பதவிகளை அலங்கரிப்பதற்குண்டான வாய்ப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றத்தை மாணவ பெற்று மகிழ்கிறார்கள். சிம்மராசியை சார்ந்த பெண்களுக்கு இந்த வாரம் வெகு அற்புதமான நன்மைகளை தங்களுடைய மூதாதையர்கள் வழியிலிருந்து வழங்குகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. தடைபட்ட அத்தனை சுப விசேஷங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடைமுறைக்கு வர இருக்கின்றது. பொருளாதார சொத்து சுக சேர்க்கை, வண்டி வாகன யோகம் போன்ற விசேஷங்களை சுபகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைகிறது. தெய்வீக அனுகூலம் தனித்தன்மையோடு உங்களுக்கு இந்த வாரத்தில் சிறப்பான நற்பலன்களை பெற்றுத்தருகிறது. நரசிம்மர் பெருமான், லட்சுமி நரசிம்மர் பெருமானை முறையாக வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாரம் முழுவதுமே சிறப்பான முன்னேற்றங்களை நிச்சயமாக பெறுவீர்கள். எண்களில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒன்றாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிற வண்ணங்களை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே வெகு அற்புதமான நற்பலன்களை திடீர் அதிர்ஷ்டத்தோடு வாரி வழங்கக்கூடிய தன்மையில் இருந்தாலுமே கூட சந்திராஷ்டம நாட்களில் மிகுந்த கவனமாக நீங்கள் செல்வது அவசியமானது. குறிப்பாக பாதுகாப்பான பயணம் மிக முக்கியமானது. இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது மிகுந்த விழிப்புணர்வோடு நீங்கள் செல்வது அவசியமானது அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். மற்றவர்களை நம்பி தரக்கூடிய இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுகிறீர்கள். இல்லை என்றால் தேவையில்லாத திடீர் இழப்புகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. தங்களுடைய அறிவுபூர்வமான நடவடிக்கைகளுக்கும் அதே சமயம் கற்ற கல்விக்கான தொழில் திறமைக்கான முழு அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கும். தொழில் ரீதியான அபிவிருத்தி வெகு சிறப்பாகவே அமையும்.
மேலும் கல்வி கேள்விகளில் அபரிவிதமான முன்னேற்றங்களை கன்னிராசியை சார்ந்த மாணவ மணிகள் பெற்று மகிழ்கிறார்கள் அப்படிங்கிற மாற்று கருத்துக்கிடமல்ல. கன்னிராசியை சார்ந்த பெண்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சற்று பின்னடைவை தரக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாலுமே கூட தங்களுடைய எதிர்காலம் சார்ந்த ஒரு விஷயங்களை, சுப விசேஷங்களை நிகழ்த்தி கொள்வதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த வாரத்தில் நீங்கள் பெற்று மகிழ்வீர்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். புதியதொரு உத்வேகத்தோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக எதிர்கொள்வீர்கள். திருமண தடை அகன்று நல்லதொரு இல்லற வாழ்க்கை துணை அமையும். அதே சமயம் நல்லதொரு சந் சந்தான பிராப்தியை பெறுவதற்குண்டான யோகம் கைகூடி வருகிறது. இதுவரை நல்லதொரு வேலை அமையாத கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு அற்புதமான தகுதி திறமைக்கான முழு அங்கீகாரத்துடன் கூடிய ஒரு அற்புதமான வேலை வாய்ப்பை பெற்று மகிழ்வீர்கள். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களோ அல்லது பட்டய படிப்போ ஆராய்ச்சி படிப்போ போன்ற விஷயங்களில் அபரிதமான முன்னேற்றங்களை பெறுவதற்கான ஒரு யோக காலமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் அதீத அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான அபிவிருத்தி வெகு சிறப்பாகவே அமைகிறது. பயணங்களில் அதீத கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கருத்தில் கொள்ளுங்கள். எதிர்காலம் சார்ந்த ஒரு சரியான முடிவுகளை இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசியை சார்ந்தவங்களுக்கு அபரிதமான வளர்ச்சியும் லாபமும் அதிர்ஷ்டமும் உண்டாகிறது அப்படிங்கிறத மாற்று கருத்து கிடமில்லை. தங்களுக்கு மிக சிறப்பான வெற்றிகளை தரக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாட்டை சிறப்பாக முன்னெடுங்கள். வெகு சிறப்பான சுபயோகங்களை தன்னிறைவாக வாரி வழங்குகிறார். எண்களில் மிதமிஞ்சி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் அடர்பச்சை வர்ணம் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெகு சிறப்பான முன்னேற்றங்களை வாரி வழங்குகிறது. துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த வாரத்தில் வாழ்க்கை துணை, நண்பர்கள், எதிர்பாலின சேர்க்கை இவர்கள் வழியிலிருந்து வரக்கூடிய அபரிவிதமான ராஜயோக பலன்கள் ஒரு பொருளாதார ரீதியான தன்னிறைவு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். பிரபல யோகம் என்ற ஒரு அமைப்பிலிருந்து ஒரு அற்புதமான முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசியைச் சேர்ந்தவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் நிச்சயமாக கைகூடி வருகிறது. இயலிசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தான் வெகு சிறப்பான முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் நீங்கள் கவனிக்க முடியும். அதே மாதிரி சுவீகரிப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். துலாம் ராசியைச் சேர்ந்த மாணவ மணிகள் மற்றவர்களால் புகழப்படக்கூடிய ஒரு தன்மையிலான செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை இந்த வாரம் நிச்சயமாக உங்களுக்கு வழங்குகிறது. எதிர்காலம் சார்ந்த ஒரு அற்புதமான திட்டமிடுதல்களை நீங்கள் இந்த வாரத்தில் நிகழ்த்தி காட்டுவீர்கள் என்றால் அது மிகையாகாது. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியிலிருந்து வரக்கூடிய அந்த பொருளாதார ரீதியான உதவு உதவி, தன்னிறைவான ஒரு ஊக்கம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகளை நிச்சயமாக வழங்கும். ஒரு புதிய உத்வேகத்தோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். வெளிநாடு வெளியூர் சார்ந்த பயணங்களை மேற்கொண்டு அதில் மிகப்பெரிய மின் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. சந்திராஷ்டம நாட்களில் சற்று விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கிறது அவசியமானது. ஏனென்றால் தேவையற்ற வீண் விரயங்களையும் விபத்துகளையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும். அதனால் ரொம்ப கவனமாக வண்டி வாகனங்களில் போகும்போது பாதுகாப்பான பயணத்தை உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் கவனமில்லாமல் செய்யக்கூடிய ஒரு சிறு காரியங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். தேவையில்லாத வீண் விரய செலவினங்களை ஏற்படுத்திவிடும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள்.
மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இது அமைகிறது. கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றம் உண்டு. துலாம் ராசியை சார்ந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு அற்புதமான முன்னேற்றம், திருமண தடைகளை உடைத்தெறிந்து நல்லதொரு இல்லற வாழ்க்கை அமைக்கக்கூடிய ஒரு தன்மையையும், பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருகிறது. எண்களில் மிதமிஞ்சி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒன்றாம் எண்ணையும் ஐந்தாம் எண்ணையும் பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இறை வழிபாட்டில் ஸ்ரீ விநாயகர் வழிபாடு சிறப்பான முன்னேற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். வர்ணங்களில் இளம் பச்சை வர்ணமும் இளம் மஞ்சள் வர்ணமும் உங்களுக்கான வெற்றிகளை இந்த வாரத்தில் தன்னிறைவாக வாரி வழங்கும். விருச்சிக ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த வாரத்தில் உடல்நலக் குறைபாடு என்ற ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாக்கும். தேவையில்லாத வீண் மருத்துவ செலவினங்களை எதிர்கொள்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது என்பதனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதீத அக்கறை செலுத்துவது அவசியமாகுது. அதே சமயம் கடின உழைப்பிற்கான முழு அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் ஒரு நல்லதொரு பாராட்டுதல்களையும் பதவி உயர்வையும் பெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கிறது. மேலதிகாரிகளோட முழு ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இந்த வாரத்தில் அமைகிறது. ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், கடின உழைப்பு இது போன்ற விஷயங்களை முன்னெடுத்து உங்கள் வாழ்வின் அபரிவிதமான சுபயோகங்களை சுவீகரிப்பதற்கான ஒரு அடித்தளத்தை இந்த வாரத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். திருமண தடைகளை எதிர்கொண்டிருந்த இந்த விருச்சிக ராசியை சார்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த வாரத்தில் அந்த தடை அகன்று தங்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெரிய மனிதர்கள் மூலமான ஒரு நல்லதொரு இல்லற வாழ்க்கையை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் பெரிய அளவில் வந்து சேருது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. இறையருள் வழங்கக்கூடிய இந்த அற்புதமான வாய்ப்பை ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்து சரியான ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்வு செய்வது அவசியமாகுது. இது வரைக்கும் இருந்து வந்த இந்த தாம்பத்திய வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகள் எதிர்கொண்டிருந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்லதொரு சுப விசேஷங்களை நடத்தி கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பும், புதிய சொத்து சுகம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை திடீர்னு பெற்று மகிழ்வதற்குண்டான ஒரு அமைப்பும், செய்யக்கூடிய தொழில் வழியிலிருந்து ஊதிய உயர்வு சார்ந்த பொருளாதார தன்னிறைவை பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் நிச்சயமாக இந்த வாரத்தில் பெற்று மகிழ்கிறீர்கள். புதிய உத்வேகத்தோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். மனம் கலங்காமல் செய்யக்கூடிய தொழிலில் ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக ஒரு விஷயங்களை செய்யுங்க. இது உங்களுக்கான முழுமையான அங்கீகாரமாக அமையும். அரசு துறை ஆதரவு நிச்சயமாக உண்டாகிறது. அரசியல் ரீதியான வெற்றிகளை நீங்கள் அந்த வாரத்தில் சுவீகரிக்க இயலும் அப்படிங்கிற மாற்றுக்கருத்துக்களும் இல்லை. தங்களுக்கு வெகு சிறப்பான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய திருச்செந்தூர் முருகன் வழிபாடு தன்னிறைவான பொருளாதார முன்னேற்றத்தை வழங்கும். மிதமிஞ்சிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒன்றாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் அடர் சிகப்பு வர்ணமும் கருப்பு வர்ணமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை பெற்றுத்தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஒரு சிறப்புமிக்க சுபயோகங்களை தங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அதாவது சமயோஜித அறிவுத்திறன் கொண்டு வென்றெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை தருகிறது. பெற்ற பிள்ளைகள் வெளியிலிருந்து வரக்கூடிய அபரிவிதமான யோகம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நிச்சயமாக நிகழ்த்தும்.
தங்கள் கற்ற கல்வி வழியிலான முழு அங்கீகாரம் மற்றவர்களால் வியந்து பாராட்டப்படக்கூடிய வகையிலான ஒரு அற்புதமான சுபயோகங்களை வாரி வழங்கும். தங்களுடைய அதிநவீனமான ஒரு சுப விசேஷங்கள் சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை இறையருள் வழங்குகிறது. எல்லாத்துலேயுமே ஒரு புதுமையான விஷயங்களை கடைபிடித்து அதில் அபரிவிதமான நன்மைகளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக நீங்கள் பெறுகிறீர்கள். கடின உழைப்பிற்கான இதுவரை உங்களுடைய உழைப்பிற்கான முழு அங்கீகாரத்தையே நீங்கள் இந்த வாரத்தில் தான் பெற்று மகிழ்வீர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கடமில்லை. வயிறு சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் மருத்துவ சிகிச்சை சார்ந்த விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. தனுசு ராசியை சார்ந்த பெண்கள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய வாரமாக இது அமைகிறது. பயணங்களில் அதீத கவனம் தேவை. தங்களுடைய பொருளாதார விஷயங்களை மிக சிறப்பாக பேணி பாதுகாத்து கொள்வது நல்லது. வீடு, இடம், பொருள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் கையாளணும். உயர் வகை மதிப்புடைய நகை போன்ற பொருட்களை மிக பாதுகாப்பாக கையாள வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். ஸோ சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய வாரமாக இது அமைகிறது. அதே சமயம் தொழில் ரீதியான அபிவிருத்தி தன்னிறைவாக உங்களுக்கு வந்து சேருது. அதீத லாபம் உண்டாகிறது, பதவி உயர்வு உண்டாகிறது. உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய நன்மைகளை இந்த வாரத்தில் நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை. புதிய உத்வேகத்தோடு உங்கள் வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து சேருகிறது. ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடிய தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் மிதமிஞ்சி அதிர்ஷ்டங்கள் கைகூடி வருகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். இறை வழிபாட்டில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பான முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் உங்களுக்கு வாரி வழங்கும். அதே சமயம் மிதமிஞ்சி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மூன்றாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். அடர் மஞ்சள் வர்ணம் உங்களுக்கு சிறப்பான சுபயோகங்களை தன்னிறைவாக வாரி வழங்கும். மகர ராசி அன்பு நேயர்களுக்கு புதிய சொத்து, வீடு, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களை வெகு அற்புதமாக வென்றெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. குறிப்பாக தங்களுடைய நீண்ட நாள் கனவு சொந்த வீடு, சொந்த காரு, சொந்த இடம், இது மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்தில் நீங்கள் வெகு அற்புதமாக சுவீகரிப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல இருந்தெல்லாம் பொருளாதார உதவிகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். எனவே வரக்கூடிய அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை வெகு சிறப்பாக முன்னெடுத்து ஒரு நிதி மேலாண்மை சார்ந்த ஒரு திட்டமிடுதலோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வென்றெடுக்கிறதுக்கான ஒரு அவசியமான நேரமாக இந்த வாரம் அமைகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். மகர ராசியை சார்ந்தவர்கள் தங்களுடைய நேர்மையின் தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான நேரம் இது. எனவே மகர ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு ஒரு கௌரவமான பதவி வந்து சேருகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். கல்வியில் அபரிவிதமான வெற்றியை நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத மாற்று கருத்து கிடமில்லை. இதுவரை தடைபெற்றிருந்த திருமண வாழ்க்கை, புத்திரபாக்கியம் சார்ந்த தடைகள் யாவுமே நீங்கி நல்லதொரு திருமண யோகமும் புத்திரபாக்கியம் சார்ந்த சுபயோகங்களையும் சுவீகரிப்பதற்கான யோகத்தை மகர ராசியை சார்ந்தவர்கள் பெறுகிறீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நெடுந்தொலைவு பயணங்கள் மூலம் ரொம்ப அபரிவிதமான லாபங்களை நீங்கள் இந்த வாரத்தில் பெறுவீர்கள் அப்படிங்கிறத மாற்று கருத்து கிடமில்லை. பெற்ற தாய் தகப்பன் வழியிலிருந்து வரக்கூடிய சுபயோகங்களை முழுமையாக சுவீகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. அவர்கள் வழியிலிருந்து வரக்கூடிய பொருளாதார உதவி, மனோரீதியான தைரியம், தன்னம்பிக்கை, உத்வேகம் போன்ற விஷயங்களை சுவீகரிப்பதற்குண்டான சந்தர்ப்பம் எல்லாமே இந்த வாரத்தில் கைகூடி வருகிறது.
வெளிநாடு வெளியூர் சார்ந்த விசேஷங்களை சுப விஷயங்களை சுவரிப்பதற்குண்டான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாட்டில் வேலை வாய்ப்போ அல்லது கல்வி நிலையில் முன்னேற்றத்தை பெறுவதற்குண்டான சந்தர்ப்பத்தையோ நீங்கள் இந்த வாரத்தில் பெறுவீர்கள் அப்படிங்கிற மாற்றுக்கருத்து கடமில்லை. தகவல் தொழில்நுட்பம் ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் மிகுந்த சிறப்புகள் வந்து சேருகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்கள். தெய்வீக அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை செலுத்துவது அவசியமானது. அதே சமயம் தொழில் ரீதியான அபிவிருத்தி உண்டாகிறது. வெளிநாடு யோகம் வெகு சிறப்பாகவே அமைகிறது. இறை வழிபாட்டில் பிள்ளையார் பற்றி விநாயகர் வழிபாடு வெகு சிறப்பான சுபயோகங்களை தன்னிறைவாக வாரி வழங்கும். எண்களில் மிதமிஞ்சி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒன்று மற்றும் எட்டாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் அடர் கருப்பு வர்ணம் இந்த வாரத்தில் முழுமையான சுபயோகங்களை உங்களுக்கு தன்னிறைவாக வாரி வழங்குகிறது. கும்பராசி அன்பு நேயர்களுக்கு மனோதைரியம் மிதமிஞ்சிய ஒரு சிறப்பான வெற்றிகளையும் தைரியம் ஒரு துணிச்சலான செயல்பாடுகள் யாவற்றையும் பெறுவதற்கான வாரமாக இது அமைகிறது. உங்களுடைய இளைய சகோதர வழியிலிருந்து வரக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்களை நிச்சயமாக நிகழ்த்தி காட்டும். ஒரு தைரியமோடு எந்த ஒரு காரியத்தை முன்னெடுத்து அதில் வென்றெடுப்பதற்குண்டான வாய்ப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். கும்பராசியை சேர்ந்த மாணவ மணிகளுக்கு அபரிதமான வெற்றிகளும் கல்வியில் மிகப்பெரிய உயர் பதவிகள் உயர் கௌரவங்கள் எல்லாமே கைகூடி வருவதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருகிறது. கற்ற கல்வி வழியிலான ஒரு உயர் பதவியை நீங்கள் இந்த வாரத்தில் பெற்று மகிழ்வீர்கள் அப்படிங்கிற மாற்று கருத்துக்கிடமில்லை. தைரியமான செயல்பாடுகள் உங்களுக்கு மிதமிஞ்சிய நன்மைகளை நிச்சயமாக பெற்றுத்தரும். அதே சமயம் தகவல் தொழில்நுட்பம் சோதனை துறை சார்ந்த விஷயங்களை பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசியை சார்ந்தவங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக ஒரு உயர் பதவியை வென்றெடுப்பதற்கான வாய்ப்பை கை கொடுக்கிறது. குறிப்பாக வெளிநாடு சார்ந்த பயணங்களை மேற்கொள்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் கைகூடி வருகிறது. தைரியம், தன்னம்பிக்கை, சுகபோகங்களை முழுமையாக சுவீகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதிய வீடு, வண்டி, வாகன, சொத்து, சுக சேர்க்கை சார்ந்த விஷயங்களை வென்றெடுப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. கும்பராசியை சார்ந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கை வெகு அற்புதமாக கைகூடி வருகிறது. திடீர்னு அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. காதலில் அபரிவிதமான வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் மனதிற்கு சிந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை துணையை பெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. நீண்ட நாள் ஆசைகள், அபிலாசைகள், லட்சியங்கள் யாவுமே வென்றெடுப்பதற்கான ஒரு யோக காலமாக இந்த வாரம் அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் அதீத முன்னேற்றத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். நெடுநாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளுக்கான சரியான மருத்துவ சிகிச்சையை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இறையருள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வழங்குகிறது. தொழில் ரீதியான ஏற்றம் மிகுந்த யோக காலமாக இந்த வாரம் அமைகிறது. ஒரு புதிய முயற்சி வழியிலான அபரிவிதமான தொழில் யோகத்தை நிச்சயமாக பெறுகிறீர்கள். அரசு துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு மிதமிஞ்சிய சுபயோகங்களை தன்னிறைவாக வாரி வழங்குகிறது. எதிர்ப்புகள் யாவுமே அகன்று ஒரு அருமையான சிறப்பான முன்னேற்றங்கள் நீங்கள் இந்த வாரத்தில் பெறுகிறீர்கள். இறை வழிபாட்டில் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு சிறப்பான முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் உங்களுக்கு தன்னிறைவாக வாரி வழங்குகிறது. எண்களில் மிதமிஞ்சி அதிர்ஷ்டத்திற்குரிய எட்டு மற்றும் ஆறாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் சாம்பல் நிற வர்ணம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சுபயோகமான நன்மைகளை தன்னிறைவாக வாரி வழங்குகிறது. மீனராசி அன்பு நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே தன்னிறைவான வருமானமும் தைரியமான செயல்பாடுகள் வழியிலிருந்து வரக்கூடிய அதிர்ஷ்டமும் தன்னிறைவாக உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை வாரி வழங்க காத்திருக்கிறது.
குறிப்பாக எதிர்பார்த்த பண வரவுகள், பொருளாதார ரீதியான உதவிகள் யாவுமே உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் மிதமிஞ்சிய மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் உண்டாகும். தங்களுடைய பேச்சுத்திறன் கொண்டு வாழ்வில் சகல விதமான சௌபாக்கியங்களும் பெறுவதற்குண்டான யோகத்தை நீங்கள் இந்த வாரத்தில் முழுமையாக பெறுகிறீர்கள் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. எதிர்பாராத புதிய நபர்கள் வழியிலிருந்து வரக்கூடிய அதிர்ஷ்டம் தன்னிறைவான முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பை இறையருள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வழங்குகிறது. கல்வி கேள்விகளில் மிதமிஞ்சிய யோகங்களை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. இதுவரை சரியான ஒரு தொழில், வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்களை சுவீகரிக்க முடியாத மீன ராசியைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்குமே அற்புதமான ஒரு தொழில் யோகம் கைகூடி வருகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. புதிய சிந்தனை, புதிய மாற்றங்கள், புதிய ஏற்றம் மிகுந்த யோக காலத்திற்குண்டான சரியான முதற் படிக்கட்டு என்ற ஒரு நிலையிலிருந்து அபரிதமான ராஜயோக பலன்களை இந்த வாரத்தில் இறையருள் உங்களுக்கு தன்னிறைவாக வாரி வழங்குகிறது. புதிய சொத்து சுக சேர்க்கை, வருமானம் தன்னிறைவாக அமையக்கூடிய ஒரு தன்மை, பெற்றோர்கள் வழியிலிருந்து வரக்கூடிய அபரிதமான சுப யோகங்கள், கௌரவமிக்க பதவிகள், அந்தஸ்து, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முழுமையாக நீங்கள் இந்த வாரத்தில் வென்றெடுக்கிறீர்கள். குறிப்பாக மீனராசியை சார்ந்த உணவு மற்றும் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கான ஏற்ற மிகுந்த யோக காலம் வருமானம் மிதமிஞ்சிய அளவில் அமையக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடிய அரசு துறை சார்ந்த நிலைகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கௌரவ பட்டமும் நிச்சயமாக வந்து சேருகிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு அபரிதமான நன்மைகளை தன்னிறைவாக இறையருள் வாரி வழங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதீத அக்கறை செலுத்துவது அவசியமானது. குறிப்பாக உணவு பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்களில் அதீத கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுகிறீர்கள். இல்லற வாழ்வில் மகிழ்ச்சி பங்குவதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு. குடும்பத்தில் அமைதி மற்றும் சந்தோஷம் வெகு சிறப்பாகவே அமைந்து காணப்படக்கூடிய வாரமாக இது அமைகிறது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மிக சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய உங்களுக்கான ஒரு சிறப்பு நன்மைகளை வழங்கக்கூடிய காலபைரவர் வழிபாட்டை முன்னெடுக்கல் இந்த வாரத்தில். அதே சமயம் மிதமிஞ்சி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒன்று மற்றும் மூன்றாம் எண்ணை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். வர்ணங்களில் அடர் மஞ்சள் வர்ணம் இந்த வாரத்திற்கான சுபயோகங்களை தன்னிறைவாக உங்களுக்கு வாரி வழங்குகிறது.